ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பச்சைப்பயிறு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு பச்சைப்பயிறு எடுத்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பச்சைப்பயிரோட கலர் மாறினதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஒரு குட்டி லெமன் சைஸ் புளியை எடுத்து அதையும் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, கசகசா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. அதை தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க, குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து குழம்ப கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க, அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அடுத்து நம்ம ரெடியாக ஊற வச்சு வச்சுருக்கிற பச்சை பயிரையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா உப்பு பார்த்துக்கோங்க. இந்த டயத்தில் நீங்கள் காரமும் செக் பண்ணிக்கலாம். அடுத்து புளி தண்ணியையும் ஊற்றிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் குழம்பு கொதித்த உடனே தேங்காயும் சேர்த்து கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. நல்லா 3 விசில் வரட்டுங்க. விசில் வரும்போதே உங்களுக்கு கறி குழம்பான்ற ஒரு ஃபீல் வரும். அந்த அளவுக்கு வீடே வாசனையாக இருக்கும். பாருங்கள், விசில் வந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு.